Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறுது. இரண்டு கட்டங்கள் நிறைவடைந்திருக்குது. மூன்றாவது கட்டம் மே ஏழாம் தேதி தொண்ணூற்றி அஞ்சு இடங்களில் நடைபெற இருக்கிறது. அதில் முக்கியமாக gujarat உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெறுகிறது. gujarat தில் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், தேர்தலுக்கு முன்பே பாஜகவுடைய ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இது போன்ற சூழலில் rahulgandhi அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. இப்போல்லாம் modi அவர்கள் எங்கே பேசினாலும் நானூறு சீட்டு அப்படிங்கிறத பேசுகிறதே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு தோல்வி பயத்தில் இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. ஏன்னா முதல் இரண்டு கட்டங்களுமே பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? rahulgandhi சொன்னது போல நடைபெற வாய்ப்பு இருக்கா?
இது வந்து ஒரு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது rahulgandhi அவர்களோட பிரச்சாரம். இந்த மொதல் ஃபேஸ்க்கும் ரெண்டாவது ஃபேஸ்க்கும் பார்த்திங்கன்னா அந்த congress கட்சி வந்து இந்த கியரை வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. கியரை ஷிஃப்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படி பொருள் அப்படின்னா, நானூறுன்றது பேசுறது இன்றைக்கி யாரும் பேசுறது கிடையாது. பேசிட்டு நாளைக்கு வராமல் போயிடுச்சுன்னா எல்லாரும் நம்மளை ஓட்டுவாங்களேன்ற அந்த பயம் வந்துச்சு. ஐயா சிபிஎம் சேர்ந்த கனகராஜ் அவர்கள் சொல்கிறாரு, அந்த பயம் இருக்கணும், சும்மா வந்து வாய்க்கு வந்த மாதிரி நானூறு ஐநூறு ஐநூற்றி சில்லறை அப்படிலாம் பேசிக்க கூடாது. சமீபத்தில் வந்துட்டு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த ராபரேலி தொகுதியும் அமேதி தொகுதியிலையும் rahulgandhiயும் பிரியங்கா காந்தியும் நிற்க போகிறாங்கன்ற அந்த ஒரு பேசுபொருள் வந்ததுக்கப்புறம் uttarpradeshலுமே வந்து ஒரு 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 இது வருது. அதற்கு ரொம்ப முக்கியமானது அகிலேஷ் அவர்கள் வந்து கனோஜில் வந்து நான் நிற்கிறேன்ட்டார். அப்போ என்ன ஆகி போகுதுன்னா, ஒரு மூணு தொகுதி விஐபி தொகுதி ஆகுது uttarpradeshல். விஐபி தொகுதி ஒரு தொகுதி ஆகுதுன்னா அங்கே வெற்றி வாய்ப்புன்றது ஜாஸ்தி. போன தேர்தலில் ராபரேலியில் வந்துட்டு சோனியா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. பட் அமேதியில் வந்து இவர் தோற்று போனார். அதெல்லாம் வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ரெண்டாம் கட்ட தேர்தல் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த மூன்றாவது ஃபேஸ் வரப்போகிற ஃபேஸ் என்ன ஆகுதுன்னா, உச்சக்கட்ட அந்த பிரச்சாரம் வந்து ஜாஸ்தியாகுது. rahulgandhi வந்து அவரோட அந்த பிரச்சார தன்மையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே போகிறாரு. குறிப்பாக அவர் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப இயல்பாக இருந்தது. என்னென்னா, பிரதமர் அவர்கள் அநேகமாக விரைவில் அழுவார், உங்கள் முன்னாடி அழுது வந்து ஓட்டு கேட்பார். இப்போவே வந்து மதவாதம் பேச ஆரம்பிச்சிட்டாரு, பிரிவினை பேச ஆரம்பிச்சிட்டாரு, இஸ்லாமியர்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடிப்படையில் ஒன்று புரியல, அதாவது சிறுபான்மையினர் ஒரு இருபது விழுக்காடு இருபத்தைந்து விழுக்காடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, இல்லை அவங்களோட வாழ்வாதாரம் முக்கியம், அவங்களோட சுதந்திரம் முக்கியம், அவங்கள நம்ம தான் பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் இருபது இருபத்தஞ்சி விழுக்காடு இருக்கிற அந்த சிறுபான்மையினருக்கு ஆதரவாக பேசக்கூடியவர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராக போவார். இப்போ சிறுபான்மையினருக்கு ஆதரவாக பேசினா அது இந்துக்களுக்கு எதிராக எப்படி புரிஞ்சுக்கிறது? சின்ன கொஞ்சமாக இருக்கிறவங்களே காப்பாற்றணும்னு நினைக்கிறவர் அதிகமாக இருக்கிறவங்கள கையை விட்டுருவாரா? அப்போ இந்துக்களோட சொத்துக்களை பிடிங்குவாங்க, இந்துக்களோட தாலிகளை எடுத்துக்குவாங்க, இந்துக்களை வந்து இது பண்ணிவிடுவாங்க, கோயிலை அது பண்ணுவாங்க, இது பண்ண நடக்காத ஒரு விஷயத்த, இல்லாத ஒரு விஷயத்த, அப்புறம் இன்னரிட்டன் டேக்ஸ்னு ஒன்று அவங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதற்கு தீர்வாக, அதற்கு கரெக்டான தகுந்த பதிலடியாக வந்து congressஓட பிரச்சாரம் இப்போ அமைஞ்சிருக்கு. கூடவே akileshyadav வந்து அங்கே அந்த தேர்தலில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன அர்த்தம்னா, ஒரு முதலமைச்சராக இருந்தவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு இறங்கி வந்து நிற்கிறாங்கன்னா they are taking this election very serious.
அந்த சீரியஸாக எடுக்கிறதுனால தான் அவங்க அதை பற்றி பேசுறது கிடையாது. இன்னொன்று, மகாராஷ்டிரத்தில் ஒரு கட்டுரை வந்துச்சு. மகாராஷ்டிரத்தில் மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பசி பட்டினி எல்லாம் இருந்திருக்கு மகாராஷ்டிரத்தில். அங்கே அந்த சுகர் மில்லு, சுகர் இண்டஸ்ட்ரி அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த பாராமதி சைடாகட்டும், இல்லை அந்த சைடு ரூரல் மகாராஷ்டிராவில் மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டு தன்னிறைவு பெற்று இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு நம்பர் ஒன் மாநிலமாக மகாராஷ்டிரா இருக்குது, பொருளாதார தலைமையகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், இல்லை கோல்டு ஆகட்டும், பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாமே இன்றைக்கி மார்க்கெட் லீடர் மகாராஷ்டிரா. அந்த தன்னிறைவு நிலைக்கு மகாராஷ்டிரா எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதிகமான ஆட்சி காலத்தில் இருந்தது congress கட்சி. அப்போ மக்கள் வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது எப்பா ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லிட்டு ஏன்பா மகாராஷ்டிரத்துக்கு இந்த மாதிரி அஞ்சு துண்டாக வைக்கிறீங்க, ஏன்பா uttarpradeshக்கு இந்த மாதிரி ஏழு தடவை வைக்கிறீங்க அப்படின்ற அந்த கேள்வி வரும்ல. இப்போ மகாராஷ்டிரத்தில் எங்கே நக்சல் பிரச்சனை இருக்குது, இல்லை மகாராஷ்டிரத்தில் என்ன தீவிரவாத பிரச்சனை, அந்த முன்னாடி நடந்ததெல்லாம் போச்சு. அப்படி இருக்குன்னா அதை சரி செய்ய வேண்டியது யார்? ஐயா amitshah சொல்கிறாரு, இன்னொரு வாட்டி சான்ஸ் கொடுங்க, ரெண்டே வருஷத்தில் நக்சலை ஒழிச்சிருவேன்றாரு. ஏன் பத்து வருஷம் பத்தலையா? என்ன நக்சலை வந்து நான் கேன்சர் செல்லு மாதிரி அப்படியே போட்டு தேட போகிறீங்களா? நக்சல்ன்றது யாருங்க? மக்கள் வந்து என்னைக்கு வெறுப்பாகி, என்னைக்கு உங்கள் மீது நம்பிக்கை இழந்து, நீங்கள் எல்லாம் பொய் சொல்கிறீங்க, நீங்கள்லாம் யாருக்கும் எதுவும் நல்லது பண்ணல, உண்மையிலே நீங்கள் நல்லவங்க கிடையாது, தேர்தல் நேரத்தில் வாக்கை வாங்கிட்டு எங்களை ஏமாத்துறீங்க, எங்கள் காடுகளை எடுத்துக்கிறீங்க, எங்கள் எஸ்டேட்டை பிடுங்குறீங்க, எங்கள் மரத்தை வெட்டுறீங்க, கனிம வளத்தை சுரண்டுறீங்க, தண்ணியை திருடுறீங்க அப்படின்ற அந்த நிலைக்கு தள்ளப்படும் போது தான் ஒருத்தன் மாறுறான். அவன் அடிப்படையில் மனிதன், அவன் அடிப்படையில் இந்தியன். அதை நம்ம மறந்துடுறது. நக்சல் எவனா ஒருத்தன் எதிர்த்து பேசினா அவன் நக்சல்ன்றது, சிட்டியில் பேசினா அவன் அர்பன் நக்சல், ஊரில் பேசினா அவன் இந்த நக்சல். இது மாதிரி வேலைகளை தான் இவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. அப்போது இவங்களோட பிரச்சனை என்னன்னா, இந்த பிரிவினைவாத அரசியல் பேசிட்டு ஓட்டு வாங்கிடும்.
இந்த மூன்றாம் கட்ட தேர்தலில் ரொம்ப முக்கியமான மாநிலமாக uttarpradesh மற்றும் மகாராஷ்டிரா பார்க்கப்படுது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி ஒரு பெரிய செல்வாக்கோடு இருக்குது. அங்கே பாஜக கூட கூட்டணி கட்சிகளுடைய சண்டை, சீட்டு பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. uttarpradeshத்தில் akileshyadav அந்த முதல் கட்ட தேர்தலில் எட்டு தொகுதியிலே சொல்லிட்டாரு, கண்டிப்பாக நாங்கள் தான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த uttarpradesh மற்றும் மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு என்ன மாதிரியான நிலை ஏற்படும் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, போன தொகுதியில் வந்து கன்னோஜில் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் பன்னெண்டாயிரத்தி சிலேருந்து பதிமூணாயிரம் ஓட்டில் வந்து டிம்பிள் யாதவ் தோக்குறாங்க, akileshyadav அவர்களோட மனைவி. திருப்பி இந்த வாட்டி அவங்களே நிற்க வச்சு டைட் பண்ணலாம் கொள்ளலான்றதை தாண்டி தேஜ் பிரதாப்னு ஒரு கேண்டிடேட் வர்றாரு, அவர் தான் நிற்க போகிறாருன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சமாஜ்வாடியில் குழப்பமா, சமாஜ்வாடிக்கு பின்னடைவு, சமாஜ்வாடிக்கு புரிதல் இல்லை, இதுதான் தலைப்பு, வந்த தலைப்பு. அகிலேஷே இறங்கி வராப்பலன்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஒத்த சீட்டும் எனக்கு முக்கியன்றது தான் அங்கே பொருள். இன்னொன்று, அகிலேஷ் இறங்கி வரும்போது என்ன பண்ணுவாங்களா, சும்மா இல்லாமல் நேற்று என்ன பண்ணுறாங்க, பேசும்போது இல்லை இல்லை நல்ல நியூஸ் வரும், அநேகமாக rahulgandhi நிற்பாருன்னு சொல்லிட்டு சமிக்கை கேட்டுறாரு. அப்போ rahulgandhi நிற்க போகிறாங்க, இந்த இவங்க பிரியங்கா காந்தி நிற்கிறாங்க, அகிலேஷும் இறந்து நிற்கிறாங்கன்னும் போது என்ன ஆகிடும்னா அது வந்து ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக மாறுகின்ற சூழல் ஒன்று வரும். முதல் பார்வை. இரண்டாவது வந்து என்னன்னா, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் இந்த ரெண்டு ஃபேஸ் நடந்ததை வச்சு பார்க்கும்போது மக்கள் வந்து அதிக அளவில் வந்து ஓட்டு போடல. கடந்த இரண்டு தேர்தலில் அதிக அளவில் வந்து uttarpradesh இல் ஓட்டு போட்டது பாரதிய ஜனதா கட்சி. அப்போ ஓட்டு போட வரலன்னா uttarpradesh த்திலேயே வந்து congress ஜெயிக்குது, ஜெயிக்காமல் போகுதுங்க, சமாஜ்வாடி வருது வரல, உங்களுக்கு உயர ஓட்டு உயல. அது நிதர்சனமாக முதல் கால்வாசி தேர்தலே தெரியுது. இது uttarpradesh சொல்லுகிற செய்தி. அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மகாராஷ்டிரா வரோம். அப்போ அடுத்து வந்து இப்போ இப்போ மகாராஷ்டிரா வந்துட்டு அப்புறம் பீகார் வரும். இப்போ மகாராஷ்டிராவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பாராளுமன்ற தொகுதியில் நாற்பத்தி ரெண்டு வந்து எப்பயுமே வந்து bjp ஜெயிச்சுது. எப்போ ஜெயிச்சுது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சுது. பதினாலில் எவ்வளோ ஜெயிச்சுது? அதே நாற்பத்தி ரெண்டு. பத் பதினாலுக்கும் பத்தொம்போதுக்கும் ஐந்து சதவீதத்துலேருந்து ஆறு சதவீத வாக்கு வந்து ஏறுது நிறைய இடத்துல. ஓவராலாக பார்க்கும்போது ஒரு two percent to three percent bjpக்கு ஒண்டி ஓட் ஷேர் ஏறுது. அப்போ வாக்கு விகிதாச்சாரம் அதிகமாக ஆயிருந்த ஒரு மாநிலத்தில் இன்னைக்கு மக்கள் ஆர்வம் காட்ட மாட்டேன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஐயா உனக்கு ஓட்டு போட்டு போட்டு போதும், ஏன் சலிச்சு போச்சு, நீ என்ன எனக்கு திருப்பி கொடுத்த, விலைவாசியெல்லாம் ஏற்றி விட்ட, வேற என்ன பண்ண? இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஓப்பனாக கேளுங்களேன், bjpயால் மக்களுக்கு நேராக என்ன கிடச்சிதுன்னா ஒரு நாலு விஷயம் சொல்லுவாங்க. நிறைய இடத்துக்கு பைப்பு தண்ணி கொடுத்தோம், சிலிண்டர் கொடுத்தோம், அப்புறமா ரேஷன் கடையில் சாப்பாடு கொடுத்தோம், கரண்ட்டு நிறைய இடத்துக்கு போயிருக்கு, இது இருக்குது பண்ணியிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் கரண்ட் இருக்கிறதே வளர்ச்சின்னு நினைக்கிற ஊருக்கு கொடுத்துருக்குறாங்க. இது பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? பத்து வருஷம் ஆயிருக்குது. ரேஷன் கடை அரிசி அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். நிறைய பேர் தமிழகத்தில் இன்றைக்கி ரேஷன் கடை அரிசியை நம்பி நிறைய பேர் வந்து அதை தாண்டி வெளியில் வாங்கி சாப்பிட்றாங்க, சந்தோஷம். ரேஷன் கடை அரிசி தரமும் இன்னும் ஏற்றப்படணுன்றது நம்ம கோரிக்கை. நம்மளோட பார்வை, நம்மளோட சிந்தனை எப்படி இருக்குது? அங்கே என்னன்னா ஏதோ கொடுத்தாங்க வந்தவரெல்லாம் லாபம்ன்ற அளவுக்கு அங்கே இருக்கிறாங்க. அப்புறம் மருத்துவமனை மருத்துவமனை நிறைய பேர் அங்கே வசதி இல்லாதனால தான் ரயில் ஏறி இங்கே வராங்க மருத்துவமனைக்கு. அப்போ இது இது மாதிரி அந்த அந்த நிலை வந்து இன்னும் மாறாதனால அவங்க இதை வளர்ச்சின்னு நினைக்கிறாங்க. அவங்க உண்மையான வளர்ச்சின்னு பார்க்கல. இதையே சொல்லிட்டு கூட அந்த மதவாத அரசியலை பண்ணும்போது இதை வைத்து தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணியும் கூட மகாராஷ்டிரத்தில் அவங்களால கான்ஃபிடென்ட்டாக இல்லை முடியாத காரணத்தினால தான் மும்பை எலெக்ஷன் வைக்கல. சீக்கிரமாக வேட்பாளர் அறிவிக்கிறதுல சிக்கல் வந்துச்சு. அவங்களுக்கு இதை விட முக்கியமான பிரச்சனை, எதுக்கு ஐந்து கட்டமாக தேர்தல் நடத்தணும், ஏன் பிரித்து பிரித்து நடக்கணும்? அப்போ கான்ஃபிடென்ட்டாக இல்லை. அது மகாராஷ்டிரா பிரச்சனை. இறுதியாக பார்த்தீங்கன்னா பீகார் கடந்த ரெண்டு தேர்தலை கூட ஒப்பிடும்போது போலிங் ரொம்ப கம்மியாக போகுது. அப்போது இது வந்து சட்டமன்ற தேர்தலாக இருந்தது அப்படின்னா ஒருவேளை ஒரு கட்சி வரணும்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறாங்க, அதிகமாக போடுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. இல்லை ஓட்டே போடலைன்னா சம்டைம்ஸ் வந்து இருக்கிற ஆட்சியாளர்கள் மீது ஒரு அதாவது கோபம் இருக்காது, ஆனால் உனக்கு போய் நான் போட்ட நான் உனக்கு நான் போன வாட்டி உனக்கு போட்டேன், இந்த வாட்டி நான் போடல போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்கிற தன்மை. இப்போ அந்த வீட்டிலே இருக்கிற தன்மை வந்து பீகாரில் வந்து எதிரொலிக்குது. அப்போ இந்த மாதிரி வீட்டிலே இருக்கிற தன்மை வீட்டிலேருந்து எதிரொலிக்குது அப்படின்னும் போது கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அங்கே வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தி.
இதுதான் பீகாரை பொறுத்தவரையிலும் பிக்சர்.
இந்த பிரச்சாரத்துடைய தன்மைகள் மாறுறதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ rahulgandhi அவர்கள் பேசுகிறாரு, ஆனால் rahulgandhi அவர்களுக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்குறாங்க. நாட்டில் பிரிவினையை தூண்டும் விதமாக அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. modi அவர்கள் தொடர்ந்து ஆரம்ப கட்டத்தில் வேறு விதமாக பேசினார். தொடர்ச்சியாக congress பதிலடி கொடுக்க கொடுக்க தன்னுடைய பழைய நிலைப்பாட்டுக்கு அவர் போகிறத நம்ம பார்க்குறோம். மதத்தை குறித்து நீங்கள் சொன்னது போல் இஸ்லாமியர்கள் குறித்தான பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. மதத்தை வைத்தே அவர் அரசியல் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பேரையுமே, அதாவது rahulgandhiயும் சரி modi அவர்களும் சரி, ஏப்ரல் இருபத்தொம்போது காலை பதினோரு மணிக்குள்ளே விளக்கம் அளிக்கணும் தேர்தல் ஆணையத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தேர்தல் ஆணையம், ஏன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனால் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும், அதனால் இந்த விளக்கம் கேட்டிருக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இல்லைனா உண்மையாகவே தேர்தல் ஆணையம்
எந்த பின்னடைவும் கிடையாது. இது ஒரு ட்ராமா. இது வந்து இந்த சீரியல் நாடகம்லாம் போடுவாங்க இல்லைங்களா, மாமியார் இங்கேருந்து கத்தும், மருமக அங்கேருந்து ஒன்று சொல்லும், அதுக்கப்புறமா ஒரே ஒரு இதுவாக ஒரு ட்ராமா, திருப்பி அடுத்த வாரம் தொடரும். அதே தான் இது. என்ன ஆகும்னா, இப்போ தேர்தல் ஆணையம் வந்துட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் நோட்டீஸ் கொடுக்குறாங்கன்னா, எதிர்கட்சிகள்லாம் வந்து எப்பா நீ உயிரோடு தான் இருக்கிறியா இல்லை ஐசியூவில், அதை ரிப்புன்னு போட்டாங்க, ரெஸ்ட் இன் பீஸ், செத்துக்கிட்டு போயிட்டியா இல்லை உயிரோடு தான் இருக்கியா, தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கா அப்படின்ற அந்த கேள்வி வருது. இல்லை நான் உயிரோடு தான் இருக்கேன், நான் ஜனநாயக கடமையை செஞ்சுட்டு தான் இருக்கேன்னு தேர்தல் ஆணையம் காட்டிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, போஸ்டரில் வந்து விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, போயிட்டு இல்லை நாங்கள் வந்து உண்மையாக தான் பேசினோம், நாங்கள் எதுவும் பொய் சொல்லலை, இல்லை நாங்கள் வந்து அப்படி பேசலை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, இல்லை நாங்கள் சொன்னதை நீங்கள் திணிச்சு அவங்க பேசிட்டாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு பத்தாம் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு ஒரு மூணு மாதம் அப்படியே மங்களம் பாடிட்டு அப்படியே தள்ளிடுவாங்க. அவ்வளோதான். இதுதான் நடக்க போகுது. உச்சநீதிமன்றத்துக்கு இது போனாலோ இல்லை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போனாலோ இதுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடையாது. இதற்கு ஒரே தீர்வு இந்த உச்சநீதிமன்றம் போகிறது, உயர்நீதிமன்றம் போகிறது, கீழமை நீதிமன்றம் போகிறது, இல்லை தேர்தல் ஆணையம் போகிறது, இதெல்லாம் தவிர்த்துட்டு தெரு தெருவாக போய் மக்கள்கிட்ட போய் பேசணும். ஏன்னா மக்கள் தான் இறுதியான எசமானர்கள். உங்களை காப்பாற்றக்கூடிய சக்தி படைத்த ஒரே ஆளுங்க மக்கள் தான், வாக்காளர்கள் தான், இந்தியர்கள் தான். அப்போ நீங்கள் அங்கே போய் முறையிடுறது, அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறது, அங்கே போய் உங்கள் பிரச்சனைகளை சொல்கிறது, இல்லை இனி இவ்வளோ நாள் ஊழல்லாம் பண்ணிட்டோம், இனிமேல் பண்ண மாட்டோம், இனிமேல் ஒழுங்காக இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு உத்தரவாதமோ அதெல்லாமே நீங்கள் மக்கள்கிட்ட தான் கொடுக்கணும். மக்கள் தான் உங்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா இதற்கு மீது ஒரு கட்சி வந்து எப்போ ஒரு சூரத்தில் வந்து ஒரு வேட்பாளர் கூட ஒழுங்காக போட முடியாமல் உங்களால் காப்பாற்ற முடியும், என்ன நீங்கள் ஜனநாயக கட்சி நடத்துறீங்க? அப்போ எல்லாமே காசு பணன்ற மாதிரி தானே போயிட்டுருக்கு. அப்போ இதுலேருந்து இங்கே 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 என்ன பிரச்சனைனா, நீங்கள் போய் மற்ற இன்னொரு இதை சொல்கிறத விட இது தேர்தல் நேரம், முழுக்க முழுக்க தேர்தல் மீது ஒண்டி தான் ஃபோக்கஸ் இருக்கும். அதில் வந்து சம்டைம்ஸ் டீவியேட் ஆகிறோம். பண்ணட்டும், என்ன வேணால் பண்ணட்டும். ஓட்டு ஓட்டு யார் போடணும்? மக்கள் தானே ஓட்டு போடணும். மக்களை நீங்கள் மக்களோட பிரச்சனை உங்களுக்கு புரிஞ்சுது, மக்களோட பிரச்சனையை நீங்கள் பேசினீங்க, மக்கள் கூட நீங்கள் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்களை நேசிச்சு போக போகிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேணுன்றதை பண்ணுங்கள், நியாயமான முறையில் பண்ணுங்கள். அதனால் இது வந்து இந்த இந்த மூத்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க congress கட்சியில், அவங்களுக்கு வேலை கொடுக்கணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறது, மனு மனுவாக போடுறது. ஏங்க, ஒரு பிரதமர் வந்து மத ரீதியாக பேசுகிறாரு, சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துறாரு, நீங்கள் தேர்தல் ஆணையம் போகிறன்றீங்க. மோடின்ற ஒரு இனத்தை பற்றி பேசுனதுக்கு உங்களுக்கு பதவியே போச்சு. அவங்க எப்படி அரசியல் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த நேரம் வந்து ஒரு ஒரு பிரச்சனை வேணா, நேற்று டெல்லியில் வந்து கவுன்சிலருங்கெல்லாம் வந்து இந்தி பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க ப்ளூடூத்தில். மேயர் எலெக்ஷன் தள்ளி போகுது. இதுதான் ஜனநாயகம். ஆம் ஆத்மி கட்சி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. இன்னும் எந்த ரியாக்ஷனும் வரல congress கட்சியிலேருந்து, தலைமையிலேருந்து. அப்போ நீங்கள் அரசியலை படிக்கிறீங்களா இல்லை பார்க்குறீங்களா? எங்கே என்ன பிரச்சனை நாட்டில் நடக்குது என்ன தெரியுதா? ஒரு ரெண்டு டி டி கே சிவகுமார், ஒரு ரேவந்த் ரெட்டியை வச்சுக்கிட்டு தென்னிந்தியாவில் பண்ண முடியுது அரசியல், மத்தியத்திலையும் பண்ணணும். அதற்கு இன்னும் அந்த அந்த வேகம் பத்தலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜனநாயக படுகொலை, மக்களுக்கு எதிரான இது அது அதோடு பேசிட்டு விடுறாங்க. அது அது பத்தாது. அந்த ஒரு இப்போ இந்த நேரம் வந்து சூரத்தில் என்ன பண்ணியிருக்கணும்னா, அந்த ஆள் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிருக்குங்க. அதான் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு not reachable escape ஆகிட்டாப்புலன்னு தெரியுது, வேலை போயிட்டாப்புலன்னு தெரில. என்ன பண்ணியிருக்கணும், ஒரு பெரிய போஸ்டர் போட்டு இல்லை பலூன் ஒன்று வாங்கி அவர் ஃபோட்டோவை போட்டு பறக்க விட்டுருக்கணும். காணவில்லை, அதிகமான காசு திருப்பி கொடுக்குறோம் வந்துருப்பா, ஈவன் congress கட்சி
இல்லை வேட்பாளரை கடத்துவாங்கன்னு பார்த்தாங்கன்னா கையெழுத்து போட்டவங்களை கடத்திட்டாங்க.
ஏங்க கடத்துறாங்கன்னு தெரியுதுல்ல. நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? அடமானம் வச்சுக்கிட்டு இருந்தீங்களா உங்களோட பொருளெல்லாம்? சரி, கடத்திட்டாங்க, தூக்கிட்டாங்க. மாற்று அரசியல் எங்கே? வீடு வீடாக இந்த நேரத்துக்கு போயிட்டு சொல்லிருக்கணும்ல, இல்லைங்க இவர் தாங்க வேட்பாளர், இவர் தாங்க போட்டோம், இவர் வந்து காசு வந்து வாங்கிக்கணும், இந்த மாதிரி போயிட்டாரு, வந்தால் வந்து புடிச்சு கொடுங்க, பத்தாயிரரூபா அனௌன்ஸ் தரோம். யாருன்னா இவரை புடிச்சு கொடுத்தா பத்தாயிரரூபா பரிசு, இல்லை இப்போ ஒரு லட்ச ரூபா பரிசுன்னு கொடுத்துருந்தா இது பேசு பொருளாக இருக்குமா இருக்காதா? ஊரை விட்டு ஓட்டார் இவர். அரசியலில் அடுத்த முறை நிற்கவே கூடாது அந்த ஆள். அந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்ணணும். அதுதான் அரசியலுக்கு அழகு. சும்மா அவர் போயிட்டார், இவர் ஓடி போயிட்டார், நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? ஏன் அந்த மாதிரி ஓடி போகிற ஆளுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தீங்க? உங்கள் உங்களோட காரியகர்த்தா இல்லை உங்களோட அங்கே கட்சிக்காரங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? அதனால் சி bjp எதில் குறை சொல்லணுமோ அதில் தான் சொல்லணும். நீங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் உடனே அப்படியே புத்தர் சித்தரெல்லாம் கிடையாது. அடிப்படை பணத்துக்கு விலை போகிற பஞ்ச பராரிகளை கூட வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். கொள்கைவாதிகளோ இல்லை ஒரு ஒரு நல்ல நபர்களையோ நீங்கள் வைத்துக்கொள்ளாது யாரோட தவறு? உங்களோட தவறு. எல்லாத்துக்கும் bjp எல்லாம் குறை சொல்லக்கூடாது. மிஷின் இல்லாமல் போனால் தாமரைக்கு தான் போகுது. அப்போ தாமரைக்கு ஏன் ரேவந்த் ரெட்டி இருந்த ஊரில் போல கேள்வி வருது இல்லைங்களா? ஏன்னா அங்கே நிற்கிறா ஒரு ஆள் களத்தில் நின்று இது பண்ணுறாப்புல. உங்களோட அந்த ஆதாயத்துக்கு வேண்டி தானே இன்றைக்கி ஜெகனை நீங்கள் வந்து ஏற்றுக்கல. இன்றைக்கி அந்த தெலுங்கானாவில் இன்றைக்கி ஆந்திராவில் வந்து பத்து வருஷம் ஆச்சு உங்களுக்கு தெலுங்கானாவில் திருப்பி வரதுக்கு. ஆந்திராவில் என்ன கதைன்னே தெரியல. எப்போ தவறு திருத்தி கொள்ள போகிறீங்க? உங்கள் தவறுகள் நீங்கள் திருத்தி கொண்டீங்கனாலுமே, அதாவதுங்க ஆட்சி மாற்றம் முடியாது நடக்காதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது congress கட்சியில் இருக்கிறவங்களே பண்ணுறாங்க அந்த வேலையை. திருநெல்வேலியில் ஒருத்தர் சொல்கிறாராம், ஒரு முக்கிய தலைவர், பா கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்கப்பா, திமுக காரங்கெல்லாம் வேலை செஞ்சுருவாங்க, பூத்து காசு அந்த காசுன்னு போட்டு தொல்லுவ கொடுக்காதீங்க, அவங்க கூட சேர்ந்து போங்கப்பா அப்படின்றாங்க. ஒரு congress இல் பணக்காரர் அவர் வரலாமா வாயிலிருந்து இந்த வார்த்தை? இந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஆந்திராவில் இருக்கிறாங்க, டெல்லியில் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க congress இல். இப்போ அவங்களெல்லாம் யாருன்னு களை எடுக்கணும். சும்மா கூட வந்தால் நடந்து வந்தவங்களுக்கு சீட்டு கொடுக்குறது, பாராளுமன்ற சீட்டு. அப்புறம் ஒருத்தர் பாராளுமன்ற சீட்டுக்கு நானும் நடந்து வந்தேன் பாரத் ஜோடோ யாத்திரை, எனக்கு சீட்டு கொடுக்குன்னு கட்சி விட்டு ஒருத்தன் போயிருக்கிறான். இதெல்லாம் ஒரு யாட்ஸ்டிக்காக நினைக்கிறாங்க. அப்போ என்ன மாதிரி நபர்களை நீங்கள் வச்சுருக்கிறீங்க சுற்றி? அப்போ அவ்வளோ விஷயம் சரி செய்யணும். இதை சரி செய்தாலுமே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து congress கட்சி வந்து திருப்பி ஒரு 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 கம்பீரமான இடத்துக்கு வந்துடும்.
தமிழகத்தில் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெறதை நம்ம பார்க்குறோம். விருதுநகர் பகுதியில் பாஜகவை சேர்ந்தவங்களே சிலர் வந்து போஸ்டர் ஒட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். பூத் ஏஜென்ட்டுக்காக கொடுத்த பணத்தை கையாடல் பண்ணி தலைமறைவாகிட்டாங்கன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டி ஒரு நாலு பேர் பாஜகக்காரங்க பேரை போட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. இன்னொரு புறத்தில் தென் சென்னை பகுதியில் இதே மாதிரியான பாஜகவினர் பூத் ஏஜென்ட்டுக்காக கொடுத்த பணத்தை வந்து கையாடல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வரைக்கும் போய் கைது வரைக்குமே இது போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு புறம் இது போன்ற சம்பவங்கள், இன்னொரு புறத்தில் எங்களுக்கு ஓட்டு உரிமை இல்லை, எங்களுடைய ஓட்டை பறிச்சுட்டாங்கன்னு சொல்லி அண்ணாமலைக்கு ஆதரவாக கோவையில் ஓட்டு போட்ட கையோடவே வந்து போராட்டம் பண்ணுறதையும் நம்ம பார்க்குறோம். எலெக்ஷனுக்கு பிறகு பாஜகவினர் இது போன்ற சுவாரஸ்யமான போராட்டங்களில் ஈடுபடுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன அந்த விஷயம் வந்து இன்றைக்கி ஒரு தலைப்பு செய்தி டிடி நெக்ஸ்ட் ஆங்கில பத்திரிகையில் இது ஃபுல்லாகவே B J P orders internal probe as poll fund swindling charges snowball. என்ன அர்த்தம் அப்படின்னா, கொடுத்த பூத்து காசு தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. பூத்து காசு அப்படின்றது என்னென்னா, வாக்காளர்கள் கொடுக்குற காசு இல்லை. இது வந்து அந்த கட்சி தொண்டர்களுக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு, அவங்களுக்கு டீ காஃபி இல்லை எழுதுறதுக்கு பேனா வச்சுக்கிறாங்க அந்த மாதிரி, இல்லை குடிக்க தண்ணி வாங்குறதுக்கு, அதான் அந்த சின்ன சில்லற செலவு. அது வந்து ஒரு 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 சில கட்சி ஐயாயிரம் தரும், ஒரு சில பணக்கார கட்சி பத்தாயிரம் தரும், ரொம்ப ஆளுகிற கட்சியாக இருக்கிறது இருபதாயிரம் தரும். பாஜக இப்போ இன்றைக்கி வளர்ந்துருச்சு இல்லைங்களா, ஏன்னா பதினெட்டு விழுக்காடு, அதனால் பூத்தில் எல்லாருக்கும் எங்களுக்கும் ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூத்து காசு நல்லாவே கொடுத்தோம். அதை உண்மையிலே வரவேற்கணும். ஏன்னா தொண்டர்கள் எந்த தொண்டர்களாக இருந்தாலும் தொண்டர்கள் தான், அவங்களுக்கு காசு போகணுன்றது தான் என்னோட தாழ்மையான ஒரு கருத்து. அப்படி கொடுத்த காசை நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, நடுவில் ஆட்டியை போட்டாங்க. இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து வந்து நமக்கு விருதுநகரில் வெட்ட வெளிச்சமாக வந்துச்சு. அதில் அவங்க போட்டிருக்கிறாங்க, நாற்பது லட்சம் வரை சுருட்டிய நபர்கள் மீது நடவடிக்கை எடு, தலைமை தேர்தல் பணிக்குழுவினர் செய்த மோசடி, பாஜகவே நட நடவடிக்கை எடு அப்படின்னு போட்டு அது ஒரு போஸ்டர். இது இது விருதுநகரில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நம்ம சென்னை வாசிகள் சும்மா இருப்பாங்க, நம்ம ஒரு படி மேலே இல்லை எப்பயுமே. தென் சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் கவர்னர், அவங்க போட்டியிடுற இடத்துல என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, கம்ப்ளைண்ட்டே போயிடுச்சு போலீஸில். அதாவது என்னன்னா, கட்சி கொடுத்த காசை இவங்க வந்து அபேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, கீழே வரலும் போகல, பூத்துக்கு போக வேண்டிய காசு பூத்துக்கு போகல, அந்த சக்தி கேந்திரான்னு இருக்குது அதுக்கு கொடுக்க வேண்டிய காசும் போகல, லட்சக்கணக்கில் மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த பத்திரிகையில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, தமிழிசை அவர்களுக்கு வேட்பாளர்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்குறோம், என்னங்க இது மாதிரின்னு. அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து எல்லாருக்கும் டீ காஃபி செலவு, ஏன்னா வெயிலில் கஷ்டப்பட்டாங்க. அது நம்ம அக்காவை பற்றி தெரியும், தமிழிசையை பொறுத்தவரை அந்த இலகுன மனசு ஜாஸ்தி, உண்மையிலே அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அவங்க கை காசே நிறைய போட்டு செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அதுக்கு மேலே எதுவும் பேசலை. பட் என்ன நடந்திருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து காசு நிறைய கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த காசுக்கு கணக்கு கேட்கும்போது கணக்கு இல்லை, அங்கே கொடுத்துட்டேன் இங்கே கொடுத்துட்டேன் அது பண்ணிட்டேன் இது, அதாவது ஒரு கட்சி இயக்கமாக வ வ வளர்ந்து வரும்போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக போகும். இது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கட்சியிலேருந்து பத்து பேர் வரானா வந்து சேர்ந்துக்க, அந்த கட்சியிலேருந்து இருபது பேர் வராங்களா வந்து சேர்ந்துங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கின்னு வந்தோடனே காசு கொடுத்தோடனே சிட்டுக்குருவி மாதிரி எல்லாம் வாங்கின்னு பறந்துட்டாங்க. அப்போ அது கீழே போகல. கீழே போகலன்னொடனே கருத்து வேறுபாடு, சண்டை வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அடி அடிதடிக்கிட்டே போயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் சொக்காயை பிடிச்சி காசு குடுக்கிறியா இல்லை கொள்கைலாம் அப்புறம் மோடிஜி ஜெயிக்கிறார் தோக்குறாரு அதெல்லாம் அப்புறம் எனக்கு குத்த பூத்து காசை எத்து வெய் அப்படின்றான் அவன். இவன் வந்து இல்லை இல்லை கொடுக்கலன்றான். இல்லை இல்லை உனக்கு கொடுத்தது எனக்கு தெரியும். இப்படி யார் இது இந்த தக ச சண்டை யார் போடுறதுன்னா கீழே இருக்கிற சாதாரண ஆளுங்க கிடையாது, மாவட்ட லெவலில் இருக்கிறவங்க. அது கடைசியில் என்ன ஆகுதுன்னா மாவட்ட தலைவருக்கு கேட்க போகுது, இவர் கரெக்டாக பண்ணாரா அப்படின்னும் போது அவரை கேள்வி கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, காவல்துறையில் போயிட்டு அவர் பேர் ஐயா வந்து முத்துமாணிக்கம், அவர் ஒன் ஆஃப் the மாவட்ட தலைவர் தென் சென்னைக்கு. அவர் சொல்கிறாரு, என்னை மிரட்டுறாங்க, என்னை அடிப்பண்றாங்க, ஆள் மிரட்டுறாங்க, உயிர் தூக்கிடுவேன்றாங்க, கொலை மிரட்டல் விடுக்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. யார் மேலே கொடுக்குறாருன்னா திமுக காரங்க மீது, அண்ணா திமுக காரங்க இல்லை, சொந்த கட்சிக்காரங்களே மிரட்டுறாங்க. ஏன் மிரட்டுறாங்கன்னா காசு கேட்குறாங்கன்றாங்க. அப்போது வந்தது உண்மை, ஆனால் கீழே போகல. இந்த பிரச்சனை டைட்டாக போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, தமிழிசை அவர்கள் காதுக்கு இதெல்லாம் போகுது. அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து ஒதுங்கிக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சின்ன சின்ன கல்லூரி முடித்தவர்கள்லாம் போய் கூட ஏதோ இன்வால்வ் ஆயிருக்காங்க. காவல்துறை கைது செய்யணும்னா அவங்களையும் தூக்கிறதுக்கு போயிட்டாங்க. அப்புறம் யாரோ தலைமையிலேருந்து ஃபோன் பண்ணி காவல்துறையில் பேசி, இப்போ இது கட்சி பிரச்சனை, இது ரெண்டு பேர் வந்து பணம் பிரிக்கிறதுல பிரச்சனை, இதில் வந்து இந்த காலேஜ் படித்த பசங்க இளைஞர்களெல்லாம் கைது செய்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த இது வெளியில் வரக்கூடாதுன்றனால அவங்க பேர் நான் சொல்லலை, தாயுள்ளத்தோடு அவங்க ஃபோன் பண்ணி இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது இந்த ரெண்டு பேரோட போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் காப்பாற்றி விட்றாங்க. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, அதுக்கப்புறம் பிறகு என்ன ஆகுதுன்னா, இந்த லாஸ்ட் ஒரு பத்து நாள் இந்த இவங்க மேலெல்லாம் நம்பிக்கை போயிட்டு முன்னாள் மேயர் கராத்தே தியாகராஜனை கூப்பிட்டு இனிமேல் கணக்கு செலவுலாம் நீங்கள் பாருங்கள், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தொகுதி நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேளச்சேரி மயிலாப்பூர்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போலிங்கெல்லாம் கொஞ்சம் அவர் எது எந்த அளவுக்கு ஏற்ற முடியுமோ ஏற்றுறாரு. அப்போ என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து கட்சி மாற்றம் நடத்துகிறோம், நாங்கள் வந்து ஒரு ஒரு புதுவிதமான ஒரு அரசியலை கொடுக்குறோம், நாங்கள் வந்து திமுகக்கும் அண்ணா திமுகக்கும் மாற்று, ஒத்த ரூபா நான் கொடுத்துருந்தா சொல்லுங்கண்ணே, நான் வந்து அரசியலிட்டு விலகிறேன் அப்படின்றாங்களே. நீங்கள் பொதுமக்களுக்கு ஒத்த ரூபா கொடுத்தீங்க கொடுக்கல, அதுக்கு நாங்கள் வரல. ஒரு கட்சிக்காரங்களுக்குள்ளே இந்த மாதிரி காசை பிரித்து எடுக்கிறதுலே இப்படி பிரச்சனை. அதாவது ஒரு பயம் இருக்கணும்ல. தமிழிசை அவர்கள் ஒரு கவர்னராக இருந்தவங்க, ஒரு கவர்னராக இருந்தவங்க வந்து தென் சென்னையில் ஒரு வேட்பாளராக போட்டி போடுறாங்க. மோடிஜி மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, amitshah வந்துட்டு எந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு தலைவர்னு தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா இது இன்னத்தை காட்டுதுன்னா பண அரசியல். அதாவது நீங்கள் சொன்னீங்களே பதினெட்டு வளர்ச்சி வளர்ச்சி, எங்களுக்கும் பூத்தில் ஆள் இருக்குது பூத்தில் ஆள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு வாட்டி பூத்து பூரா ஆள் போட்டதுக்கு இந்த பிரச்சனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா ஃபஸ்ட்டு ரவுண்டு கொடுத்துருக்குறாங்க எல்லா இடத்துலையும் காசு. அப்புறம் ஒரு பத்தாயிரரூவா பூத்து காசு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சிலர் இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழிசை போன்றவர்கள்லாம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் நல்லா செலவு பண்ணியிருக்காரு. அதாவது நாங்கள் ஏழை கட்சினே, எங்களுக்கு காசே இல்லைண்ணே, நாங்கள் வந்துட்டு பாவம், நாங்கள் வந்து உண்மை உழைப்பு உயர்வு இதை நம்பி இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த கணக்கு பிரகாரம் போட்டால் ஒரு பூத்து வந்து ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதி மீது ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பூத்து. இந்த கணக்கு இது நான் சொல்லலை, உங்கள் கட்சிக்காரங்களே போஸ்டர் அடிச்சு போட்டது தான் நான் சொல்கிறேன். களத்தில் விசாரிக்கும் போது வந்து எஃப்ஐஆர்லேயும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வருது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே. சிஎஸ்ஆரில் அவங்க விசாரணையிலலாம் சொல்கிறாங்க. ஒரு பூத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிங்கன்னா ரெண்டாயிரம் பூத்துனா நாலு கோடி ரூபா ஆச்சு. நாலு கோடி ரூபா சாமானியன் செலவு பண்ணி நிற்க முடியுமா இன்றைக்கி பாராளுமன்ற தொகுதியில்? இதுதான் ஏழைகளின் கட்சியா? இதுதான் நாங்கள் வந்து மித்ரான் மித்ரான் பண்ணுற வேலையா? அப்போது என்ன அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியிலே ஒருத்தர் ஆறு கோடி இல்லைன்னா நிற்க முடியாது. பூத்துக்கு நாலு கோடி, வேட்பாளர் சுற்றி வர பெட்ரோல் டீசலுக்கு ஒரு ஒரு கோடி, அதுக்கப்புறம் இந்த தலைகர்த்தா முக்கியத்துவர்லாம் இருப்பாங்க அவங்களுக்கு அந்த மாதிரி. அப்போ ஒரு ஆறு கோடி இல்லாமல் நீ நிற்கவே முடியாது. எங்கே கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்க பாருங்கள் தேர்தலை. ஆனால் நீங்கள் பேசுறது என்ன பண்ணுறீங்க? நாங்கள் நேர்மையான கட்சி, நாங்கள் வந்து உண்மையின் முழு முழு உருவம் அப்படின்னா. இதில் ரொம்ப சூப்பரான கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக. ஐயா இதே பூத்து பிரச்சனை அங்கேயும் இருக்குது. நிறைய பேர் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. தலைமைக்கு வந்து விசுவாசமாக இல்லாமல் காசெல்லாம் யார் வருத்தம்?
வருத்தம் தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி அவர்கள், நிர்வாகிகள் வந்து சரியாக வேலை பார்க்கல,
அவர் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. பெல்ட்டு கில்ட்டு கட்டியிருந்தாருன்னா எத்து பலார் பலார் நாலு வைக்கணுங்க. யார் வீட்டு காசை எத்து யாருக்கு பண்ணுறீங்க? அந்த மாதிரி இல்லை கேட்கணும். கட்சிக்காரனுக்கு போக வேண்டிய காசு அது. இதில் வாக்காளர்களுக்கு போன காசு என்ன கதைன்னு தெரில. அது சுவாகாவா இல்லை அவங்களே மங்களம் பட்டாங்களான்னு. எதுக்கு சொல்கிறேன்னா, எது விசுவ அதான் விசுவாசம் இல்லைன்னா, அதாவதுங்க நம்ம மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறோமோ அது நமக்கு வரும்.
விசுவாசம் இல்லைன்ட்டார்ல.
What goes comes அரௌண்டுன்னுவாங்க. ஸோ அது அண்ணா அதிமுகவில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அவர் வந்து அதான் அந்த ஜாட்டி எடுத்து சொல்லிட்ட வேண்டிய நேரம் அவர் கேட்டால், அண்ணே உங்கள் வசதிக்கு நீங்கள் பெருசாக பண்ணீங்க, நாங்கள் சிறுசாக பண்ணோன்ற மாதிரி சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சசிகலா அம்மையார் என்ன பண்ணி கொடுத்தாங்க? இதே தானே. அன்றைக்கி நான் எப்படி யார் முதலமைச்சர் ஆயிருக்கணும்? செங்கோட்டையன் தானே ஆயிருக்கணும், அவர் தானே மூத்தவர். காசு இல்லைன்ற ஒரே காரணத்துக்கோசரம் அன்றைக்கி செங்கோட்டையனை கிள்ளி பார்த்தீங்க. கடைசியில் இன்றைக்கி செங்கோட்டையனும் இல்லாமல் அது இல்லாமல் நாலு துண்டாக உடஞ்சிச்சா? செங்கோட்டையனை போட்டு தான் இந்த அளவுக்கு துண்டு துண்டாக ஆயிருக்குமா? ஆயிருக்காது. காசு இருக்கு இல்லைப்பா, கட்சிக்காரன் கட்சிக்காரன் சொன்னால் கேட்பான். ஒரு க தலைமை, ஒரு கட்டுப்பாடு, ஒரு கண்ணியம் போயிருந்துருக்கும். போயிடுச்சா? அதனால் இப்போ அவர் விசுவாசம் இல்லைன்னு உள்ளுக்குள்ளேயே வெளியிலையும் சொல்ல முடியல, உள்ளேயும் தட்டி கேட்க முடியல, கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது. bjp அந்த விஷயத்தில் ஜனநாயக கட்சி. ஆனால் காசு கொடுத்தா கொடுக்கல, மிரட்டுறான் மிரட்டுறான், கம்ப்ளைண்ட் வரலாம் வந்துருக்கான். இந்த இந்த மூணு கட்சியிலேயே உண்மையான நேர்மையான ஒரு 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 டிரான்ஸ்பரண்டான பார்ட்டி நான் சொல்கிறேன் bjp தான். திமுகலே நடந்தது இதே. தென்காசி அந்த சைட்லாம் பிரச்சனை, அப்படியே கமுக்கமாக இருக்கிறாங்க, வார்த்தையே வரல. நம்ம தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை, இதில் பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில் ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம். congress தோழர்கள் ஒரு சிலர் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பூத்து காசுன்னா பூத்தில் உட்காரானே, ஆ அதெல்லாம் வந்துடும் வந்துடும்னு சொல்லிட்டு கவரில் போட்டு அந்த பகுதி வட்ட நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, திமுககாரன் கொடுத்துருக்காங்க. என்னங்க காசு வந்துச்சு, தொகுதி சொல்லவே இல்லை, வட்டம் சொல்லவே இல்லை, அதெல்லாம் பூத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம், கூட்டணி இல்லை வாங்கிக்க நீங்களா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருக்காங்க. இப்போ என்ன காட்டுதுன்னா, பணம் என்பதே ஒரு அரசியல்னு அந்த மலிவான நிலைமைக்கு இன்றைக்கி எல்லா கட்சியும் வந்து நிற்கிறாங்க. அதில் வந்து திமுக திமுக வந்து எப்படின்னா மாவட்ட செயலர்னா இப்போ ஆளுங்கட்சியில் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா மாவட்டம் அப்படி பார்க்கும், அப்படி முறைக்கும். இது கட்சியை நாசம் பண்ணுற வேலை இதெல்லாம். அதாவது பூத்து காசு கொடுங்க கொடுக்காம போங்கன்றதை தாண்டி இந்த ரவுடி மாமூல், ஒருத்தன் ஊடு கட்டினா போய் காசு வாங்குறது, கடையை நைட்டாக திறந்து வச்சிருந்தா துட்டு வாங்குறது, அப்புறம் வியாபாரம் பண்ணுறது, இந்த லாட்ரி எவனா வித்தானா அவங்ககிட்ட காசு வாங்குறது, சாராயம் எவனா லேட் நைட்டில் வித்தானா அவங்ககிட்ட போய் கிராக்கி விட்றது, லாட்ஜ் ஒருத்தர் வச்சிருந்தாருன்னா அவர்கிட்ட காசு வாங்குறது, ஹோட்டலில் போய் நைட்டில் இலவசமாக சாப்பாடு வாங்குறது, இதெல்லாம் இல்லையா? இருக்குல்ல. அதெல்லாம் சரி செய்தால் நீங்கள் நினைக்கிற மாதிரி மக்களுக்கிட்ட அப்போ நீங்கள் வந்து நாங்கள் காசு கொடுக்காத அரசியல் பண்ணுறோன்னு பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு வெட்கி த அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு சில நேரத்தில் வந்து தமிழகம் முன்னோடி மாநிலம், தமிழகம் வந்து மேலே போயிருக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்குது, தமிழர்களுக்கு புத்தி கூர்மை, இதெல்லாம் நம்ம பேசும்போது இனிக்குது. பட் ஒரு பாதி இது, இன்னொரு பாதி இந்த மாதிரி ரொம்ப மட்டமாக மோசமாக இருக்குல்ல. இதில் வந்து இப்போ இப்போ பாரதிய ஜனதா கட்சியை நான் மனப்பூர்வமாக பாராட்டுறேன். காரணம் என்ன, இந்த வெளிப்படைத்தன்மை வேணும். ஓகே, இப்போ உண்மையிலே அந்தந்த கட்சியில் ஜனநாயகம் இருக்குது அப்படின்னா இதுதான் நேரம், கரெக்டான நேரம். சூட்டோட சூட்டாக யாரெல்லாம் வந்து உங்களுக்கு வர வேண்டிய காசு தலைமையிலேருந்து கொடுத்த காசு கீழே போகல, மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் போகலன்னு நினைக்கிறாங்க, அவங்களாம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த இடைத்தரகர்கள் இருக்கிறாங்களே, அதாவது கட்சிக்கும் உண்மையாக இல்லாமல் தொண்டனுக்கும் உண்மையாக விசுவாசமாக இல்லாமல் நடுவில் அந்த காசை எடுக்கிறான் பாருங்கள். இதுவே பாவப்பட்ட பணம், ஊழல் பணம். அந்த ஊழல் பணத்தையும் திருட நினைக்கிறாங்க பாருங்க நடுவில். அவர்களெல்லாம் வந்து மன்னிக்கவே கூடாது.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.